ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோதான் வாழ்க்காது இதை தாண்டி கனவு காண கூட நேரம் இருக்காது சார் இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்ட்டாக வேலை பார்த்துனேன் சார் அது பேர் ஜிகேஎஸ் என்டர்பிரைஸு சிமெண்ட் கம்பெனி சார் மாதம் மூவாயிரத்து ஐநூறுபா சம்பளம் சார் இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க அங்கே பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னாங்க ஆயிரம் திராம் சேலரி என்கிட்ட அப்போ பாஸ்போர்ட் இல்லை நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன் டைம் ஆகிடும் எனக்கு சீக்கிரம் போகணும் பத்து நாளில் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க சார் அப்போ வந்து நானே என்னோடய டிகிரி சர்டிஃபிகேட்டு ரேஷன் கார்டு கண்டக்ட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போய்ட்டு அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க காசு கொடுக்கணும்னு சொன்னாங்க கையில் சுத்தமாக காசு கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது அப்போ நான் இருந்தேரியா ஓகே அப்போது நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது போது நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன் அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு சார் குடும்ப சூழல்னாலாம் வேலைக்கு போகிறேன் எனக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க சார் சீக்கிரம் போகணும் சார்னு அவன் நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட் அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்துருந்தது சார் அதை எடுத்து என்னோடய அப்ளிகேஷன் எடுத்து தம்பி நீங்கள் நாளைக்கு காலைல போயிடுங்க உங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் போனேன் அவர் வந்து என்னை கேட்டார் உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமான்னு எனக்கு யாரும் தெரியாது ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்கார் பாஸ்போர்ட் கிடச்சிது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார் அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு எனக்கு இருபது வயசு அப்போது அப்போது அவர் வந்து என்ன இரு இருபத்தி வயசு எனக்கு அவர் வந்தார் விஜய் அப்படின்னாப்பெல்லாம் கூப்பிட்டு போனால் வெளியே வந்தால் பாலைவீனத்தில் மழை பெய்யுது நம்ம துபாயில் பெரிய அளவு போகிறடா அப்படின்னு நினச்சி கனவுகளோடு நான் போவேன் அங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் என்னோடய ரூமு ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்து அங்கே கூப்பிட்டாங்க அப்புறம் முடித்தோடனே என்னை நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க சரி கோயிலுக்கும் போயிட்டோம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நான் பெரிய ஆள் சொல்லிட்டு சாமி பார்த்து அப்புறமா என்னோடய ஆஃபீஸ் போனேன் முதலாளியை பார்த்தேன் ஸோ இப்படி அப்புறம் ஆனால் நான் நினைச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல அது ஓரளவுக்கு குடும்ப வறுமைக்கு சூழலுக்கு அது வசதியாக இருந்தது நான் சம்பாரிச்சு போனோம் மாதம் பத்தாயிரூவா அனுப்பிச்சிட்டு இருந்தேன் நான் ஆனால் அங்கே சுத்தின இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படித்து முடித்தோடனே குடும்ப மேலே தான் கொண்டு போகணும் அன்னைக்கு வந்து கனவுகளோட இளமையாக இருந்த காலத்தில் கனவு வந்து டெண்டராக இருக்கும் இருபது வயசு எல்லாருக்கும் எதுவும் சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும் அதுதான் ரொம்ப ஆழமாக இருக்கும் ஏக்கம் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் நான் சுற்றின தெருக்கள் வந்து துபாயோட தெருக்கள் அங்கே தான் சுற்றிருக்கேன் அங்கே தான் ஏங்கியிருக்கேன் எதையாவது பண்ண மாட்டோமான்னு ஏங்கியிருக்கேன் ஒரு ஆப்கானிஸ்தான் போடுறதுக்கு ஒரு செக்கர் சுலவகா கம்பெனியோட போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபஸ்ட் ஒன் செலக்ட் ஆகிட்டேன் அன்றைக்கி எனக்கு சம்பளம் தரதா சொன்னது ரூபாய் கிடச்சிருந்தால் அங்கே தான் போயிருப்பேன் நான் என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன் எனக்கு அது கிடைக்கல ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கழித்து அந்த இடத்துல இப்படி பார்க்கும்போது நான் அதை எதையுமே பார்க்கல நான் அங்கே இயக்கத்தோடு சுற்றுன அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும் அந்த காசு போட்டால் தம்ஸ்அப் எடுத்து அந்த கூல்ட்ரிங்ஸ் வரலாம் அது வெண்டிங் மிஷினுக்கும் ஒரு தடம் வச்சு இதை செலவு பண்ணலாமான்னு வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் ஏன்னா அங்கேருந்து என்ன மாதிரி பழக்கிறோட நிலம் அதுதான் தான் ஏன்னா காசு ஸ்டம் செலவு பண்ணிங்கன்னா வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது கொண்டாட்டம்லாம் முடியாது அங்கே வியாழக்கிழமை ஆனால் எல்லோரும் ஒன்று கூடுவோம் ஒன்றா சமைச்சி பிரியாணி இரண்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு சாயந்தரம் ஆனால் அங்கே இருக்கும் அந்த ஊரை பருது போய் தேர்தல் இருக்கும் அங்கே போய் சும்மக இருந்துட்டு திரும்பி இவ்வளோ தான் இருக்கும் ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோ தான் வாழ்க்காது அதை தாண்டி கனவு கனவு கூட நேரம் இருக்காது ஸோ அந்த ஞாபகங்கள் தான் வந்துட்டு இருந்தேன் ஒழிய எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்கும் பாரு அப்போது அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுற்றின அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்குடா அந்த இடத்துலனு ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி பெரிய மரம் இருக்குது அதில் நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா அதைப்போல தான் ஒவ்வொரு நாளையும் நான் நான் நினைக்கிறேன் நடுவுல வந்து நீங்க வந்து ஹீரோவா இருக்கும் போது மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டர்ஸ் இறங்க ஆரம்பிச்சுட்டீங்க எங்க மாஸ்டர்ல இருந்து எல்லாமே அது இறங்கினது இல்ல அதுல இறங்குனது இல்ல ஹீரோவா கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது அந்த அப்ரோச் சொல்லுவார் நீங்க வில்லன் இல்லாம ஹீரோ இல்ல தீமை இல்லாமல் நன்மைன்னு அருமை தெரியாது வெயில் இல்லாம நடுவில் தெரியாது அவ்வளவுதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல் அது பேலன்ஸ் என் கணக்கு அதுதான் ஒழிய நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளவு என்டர்டைன் பண்றேங்கிறது ரொம்ப கவனமாக இருந்தேன் நான் விழா நான் பண்ணி உங்களை போர் அடிச்சு ரொம்ப அவர் கிரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோன் அடிக்கிற படங்களை அது பாதிக்கும் ஆனால் நான் வில்லணும் அடிக்கும்போது எவ்வளவு தூரம் என்டர்டைன் பண்ணலாங்கிறது தான் கணக்கு என்னவாக இருந்தாலும் சரி அது போற போக்கில் பண்ணலன்னு சொல்ல வேற ஒன்றும் இல்லை இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமா தருணமா இருக்கும் ஏன்னா ஐம்பதாவது படம் திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும் ஏன்னா இங்க நாற்பதுக்கு நாற்பது அடித்தா மாதிரி உங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது இந்த கதையில இந்த ஐம்பதாவது படத்துக்கு இதை சூஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க இதை தோணுச்சு முதல்ல சரி எதுன்னு நீங்க யாருக்குமே தெரியாது அப்படி தெரிஞ்சா எல்லாரும் சரியானதை கொடுத்துருவாங்க மூல அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது ரெண்டாவது இந்த கதை கேட்கும் போது ஒரு டேரக்டரோட பேஷன் கதை யாரு வேணா சொல்லலாம் கதை யாரு வேணா எடுக்கிறவர்கிட்ட தான் இருக்கு ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க போகிறோம் மக்களின் ரசனை என்ன டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது அது ஸோ எனக்கு இந்த டேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது நான் குரங்குமையை பார்க்கல ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு நாலு நாள் மறு ரெண்டு நாள் மறு தான் படமே பார்த்துனேன் அப்போ தான் பார்த்துட்டு அவன்கிட்ட பேசினேன் மற்றபடி டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ இந்த கதை நல்லா இருந்தது அப்போது ஐம்பதாவது படமாக அனுப்பணும் இவர் சொன்னார் சுதன் சார் சொன்னார் சார் நானே பண்ணிடுறேன் ஐம்பதாவது படத்தை அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சாவது படமும் நல்லா பண்ணி கொடுத்தார் எனக்கு அவர் மேலேயும் பெரிய நம்பிக்கை இருந்தது ஸோ அப்படி தான் அமைஞ்சது இது எந்த பிளானும் இல்லை அப்புறம் எனக்கு வந்து ஐம்பதாவது படம் நல்லா ஓடும்னு நினச்சா அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னாவது படம் என்ன எல்லா தயாரிப்பிலும் பணம் போட்டு எடுக்கிறாங்க ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தான் ஒழிய ஐம்பதுங்கிறது ஒரு இந்த கடந்து வந்த பாதையை ஒரு ஞாபகப்படுத்துறது தான் தெரியல அதை தாண்டி வேறு உண்மை கிடையாது எனக்கு அந்த எண்ணம் கிடையாது ஐம்பதாவது நடிச்சிடணும் நூறு பெருசாக ஓடிடணும் அப்படி பார்த்தா சீதகாதிகை மாதிரி ஒரு படத்தை இருபத்தஞ்சாவது படம் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அந்த படம் வந்து நான் வரது தான் வரேன் நான் ஆனால் ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கேரக்டர் கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறது அந்த படம் சொல்ல வருது அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையா வர அறிவோ தெரியாது எங்கே வேணா இறங்கும் அந்த படம் சொல்ல வந்தது அப்படிப்பட்ட ஒரு படம் இருபத்தஞ்சாவது படமா இருக்கிறதுல நான் பெருமை கொள்றேன் அது அந்த படத்தை நம்ப ஒரு தயாரிப்பாளர் அது வியாபார ரீதியா பெருசா போகாதுன்னு அவருக்கும் தெரியும் தெரியும் ஆனால் நல்ல படம் அது என்டர்டைனிங்கான ஃபிலிம் தான் அது ஆனாலுமே அதை நம்பினார்ல அது அவருடைய சொ அவருடைய நம்பிக்கை எனக்கு அந்த மாதிரி படம் கடச்சதுல எனக்கு பெரிய சந்தோஷம். ஹரா. சார். டைரக்ட் சார். एक्चुअली மகாராஜன்ன்றது எப்பயுமே வந்து ஒரு அங்க ஒரு கோல்ட் அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க பட் ஆனா நீங்க மகாராஜால ஃபுல்லா பிளட் அவே இருக்கு. சத்தம்படியா மகாரா? இது கவித்துவமாலாம் ஆன்சர் ஆன்சர் பண்ண தெரியல அண்ணா. கதை தேவைப்பட்டுச்சு வச்சிட்டேனே. ஹஸ். हां சொல்லுங்க. உங்களை ஏஜுட பண்ணிட்டு எனக்கே அடிச்சு இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுக்கிறேன் எனக்கே போர் அடிக்குது ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்குது கதை அதை நிர்பந்திக்குது விஷயம் என்ன ஆகிடுதுன்னா வர எல்லாருமே உங்களுக்கு பேரம்படுத்தி இருக்கான்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது நானும் எதுக்கு அந்த கேட்டை ஓப்பன் ஆகி வச்சுருக்கேன்னா சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லைப்பா எனக்கு வேண்டாம் எனக்கு இல்லை ஒரு பதினாறு பதினேழு வயசு பொண்ணு எனக்கு பொண்ணாக அடிக்கிற மாதிரி நான் அடிக்க நான் சொல்லி வச்சுக்கோங்களேன் நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன் ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும்போது அதை வந்து எனக்கு இதுக்கு மாதிரி மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன் அதில் ஒரு முப்பது வயசு ஆள் தான் நான் அதில் ஸோ அதனால ஒரு சுதந்திரம் இருக்குல்ல ஒரு ஆக்டராக நான் வந்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்காம இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்கா கேட் திறந்து வச்சிருக்கேன் விஜயசேவி சார் ஐம்பது படத்துல வெற்றி தோல்வி நூறு கோடி இருநூறு கோடி ஆயிரம் கோடி வரைக்கும் பாத்திருக்கீங்க அந்த சமயத்துல உங்க மனநிலை எப்படி அந்த வாரம் அதே மாதிரி தோல்வி கோடி ஆயிரம் கோடி எல்லாம் பார்க்கவே இல்லை அண்ணே நீங்க வாட சொல்லீங்க நான் உண்மையா தரு அண்ணா எங்க பிரச்சனை எல்லாம் நீங்க வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு எவ்வளவு பேமெண்ட் பெண்டிங்கு என்னதான் நடந்ததுன்னு அது அதை சொன்ன சொன்னது பா போடாத செக்கு கேட்காத காசுலாம் கணக்கு கேட்டீங்கன்னா நிஜமாக ஆச்சரியமா இருக்கும் என்னதான் இருந்தாலும் படம் எடுக்க வராங்கல்ல நம்புகிறாங்கல்ல அதை மதிக்கிறேன் வருத்தமாக இருந்தாலும் ஒரு ஒரு படம் எடுக்க வராங்கன்ற நம்பிக்கையில் தான் அது பண்றோம் நீங்கள் என்ன கேட்டீங்க வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்கு வெற்றி வரும்போது அந்த வாரம் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அந்த வாரம் மனநிலை ஏதாவது நீங்கள் காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சேன் வேறு வேற ஒன்றும் கிடையாது இப்போ சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிடும் வேற காரணம் வேறு ஒருத்தரால் படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் தவறு அது ஒரு படம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க தனது சூழல் தேவைப்படும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறோம் அவ்வளோதான் இருக்குது வழியாக இல்லை சரியாக இருந்தாலும் ஏன் அது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும் சரியில் இருந்த தவறு இப்போ நைன்டி சிக்ஸ் வந்து பெரிய ஹிட் ஆச்சு அன்னைக்கு நைட்டு வந்து பிரேம் சார் நான் ஃபோன் பண்ணேன் எல்லாரும் என்னை பாராட்டினாங்க ஆனால் பதினோரு மணி இருக்கு நான் பேசினேன் சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போகணுன்னா நீங்கள் நினைக்கிறீங்க சார் அவரும் ஒரு அஞ்சு இடம் சொன்னார் அது தெரிஞ்சுக்கிறது தான் அது ஒன்று வெற்றி அடைஞ்ச உடனே அதெல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறது இல்லை ஜென்ரலாக அது நல்லதும் இல்லை வெற்றியும் தோல்வியும் காரணத்தை ஆராய்ந்து பார்ப்பது சிறப்புன்னு நான் நினைக்கிறேன் ஸோ தான் வேற ஒன்றும் இல்லை சார் புதுப்பேட்டையில் தொடங்கி மகாராஜா ஐம்பது படங்கள் முடிச்சுட்டிங்க தயாரிப்பாளர் ஸ்கிரிப்ட் ரைட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணிட்டீங்க நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணல சார் இல்லை மேற்கு தொடர்ச்சி மலை வழங்கின நான் ப்ரொடியூஸ் தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் சரி ஓகே இப்போ டைரக்டர் விஜய் சேதுபதியை எப்போ பார்க்கப்படுறோம் நிஜமாக ரொம்ப ஆசை இருக்குது உண்மையாக பேர் மாற்றுக்கிறது ஆசை இருக்குது இன்னும் கொஞ்சம் பயம் இருக்குது ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை இது ஒரு நாள் புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துருவேன் ஆனால் அது ரொம்ப ஆசை இருக்குது எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும் அது அந்த நாள் அந்த ஃப்ரேமுக்குள்ளே கதை சொல்ல தெரியணும் அந்த அறிவு வரணும் சேகரிக்கிறேன் புரியும் போது நான் அறிவு என்பது ஒரு கர்ப்பத்தை போன்றது என்னைக்காக ஒன்றும் டெலிவரி ஆகிடும் அது பிள்ளை வச்சு நான் நினைக்கிறேன் சார்

ஆமாம் சில கெஸ்ட்டு ஒன்றெலாம் நாங்கள் ஓகே ஓகே இந்த ஒரு நிமிஷம் சார் நிறைய பேர் அடையலை சார் நிறைய அடைஞ்சிட்டா அது முடிஞ்சு போச்சு நான் சார் அது ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்லலை சார் இன்னமும் ஒரு ஒரு முறையும் கேமரா நிற்கும் போது நிறைய கேள்வி நமக்கே இருக்குது சார் அது சில சமயம் பிறகு நடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டிஜிட்டல் இருக்கிறதுனால சார் ஃபிலிம் இல்லை சார் அதனால் வந்து சில விஷயம் வேறு ஆங்கிள் அப்ரோச் பண்ணலாம் கேட்கலாம் முடியுது ஒரு பெர்ஸ்பெக்டில் ஒரு சீன் அப்ரோச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு வேற ஒரு ஆங்கிள் தோணுது அதையும் ட்ரை பண்ணி பார்த்துலாமா தோணுது போஸ்ட்டு வச்சுக்கலாம் மேரி கிருஷ்ணன் எனக்கு அந்த மாதிரி நிறைய நிறைய அனுபவம் இருந்தது தான் ஸ்ரீயாம் சாரோட நடிக்கும்போது ஒரு ஒரு நாலஞ்சு சீனுக்கு ஒரு ரெண்டு மூணு வேரியேஷன்ஸ்லாம் அடிச்சுக்கோ நாங்கள் ஸ்ரீயாம் சார் எப்படின்னா அவர் ரொம்ப ஓப்பனாக இருப்பார் அதனால் விஜய் எனக்கு நீங்கள் பண்ணிவிடுங்க இது நல்லா அதையும் பண்ணிவிடுங்க நல்லா இருக்கு நான் எடிட்டிங் டிசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அவர் ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் கிடைக்கும் ஸோ எவ்வளோ கலை என்பது அதான் எவ்வளோ தேனாலும் எவ்வளோ தோணினாலும் அது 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 அமிர்தம் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும் அது வந்து அது ஸோ அதனால் அந்த அந்த ரொம்ப அழகு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தண்ணீர் அடைதல் இல்லைன்னு நினைக்கிறேன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணுவோம் இல்லை இன்க்ரீஸ் பண்ணுவோம் இல்லை அதை வாழ்கிற சுய சுவையை வந்து ரசிக்க வைக்கும் நான் நினைக்கிறேன் விஜய் சார் நீங்கள் நடித்த ஐம்பது படத்தில் தனிப்பட்ட முறையில் பிடிச்சிங்கன்னா கடைசி யூஸ் ஆகி எனக்கு ஆண்டவன் கட்டளை சூப்பர் டெலக்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரசித்து பண்ண படம் என்ன படம் ரொம்ப கஷ்டப்பட்டு மன ரீதியாக உடல் ரீதியாக பண்ண படம் என்ன படம் நீங்கள் சொல்ல சார் நீங்கள் சொன்னப்போ கடைசி விவசாயம் இருக்குல்ல சார் ரொம்ப கஷ்டம் சார் அது ஸ்பிரிச்சுவல் வந்து உணர்றது இல்லையா சார் அதுக்கு பெரும் காலம் எடுக்கும் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அது தொடரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதை நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் நினைக்கிறேன் நான் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அப்படியே ஏற்றுக்கிற ஒரு தன்மை வரணும் அது எனக்கு இன்னும் வாழ்க்கையில் வரல ஆனால் அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது அது ஃபேக்காக பண்ணியிருக்கூடாது ரொம்ப மெனக்கெட்டேன் ஓரளவு நான் தொட்டாக நினைக்கிறேன் அது பண்ணும்போது எனக்கு எப்படின்னா அங்கே மக்கள் வந்து என்னை நம்பினாங்க நான் விபூதி இங்கே வச்சுருந்தேன் சுருக்கு பயிலேருந்து அடிச்சுன்னா கையில் விபூதி வந்துடும் உள்ளே கை விடுத்தும் அடிச்சாலே வந்துடும் வரிசையில் நின்று என்ன வர வேணும்னு கேட்பேன் மழை பெய்யணும் மழை பெய்யும் காடு நல்லா இருக்கும் போங்க அடுத்து என் புள்ள நல்லா படிப்போம் புள்ள நல்லா படிக்கும் போ அப்படின்னு எல்லாரும் விபூதி நான் அது நான் வந்து மனசார தான் நான் செஞ்சேன் நான் அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரசித்தேன் நான் எழுதுனத்த மணிகண்டன் கேட்டு எப்படி தரவை அது எழுதுனீங்க அப்படின்னு ஸோ அது ரொம்ப கஷ்டமானதான் சூப்பர் டீலர்ஸும் சாதாரணமான விஷயம் இல்லை அது ரொம்ப அது குமாராஜான்னு ஒரு அந்த ஒரு மாபெரும் கா அந்த டேரக்டர் இல்லாட்டி அந்த மாதிரி கதையை வேறு யாரும் நம்பி நான் போயிருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த படம் நான் என்ன நம்பி போகவே இல்லை பாலகுமார் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் நிறைய படம் இருக்குது அது சில சமயம் உங்களுக்கு படமாக தெரியாது சில சீனில் போய் நிற்கும்போது எம்டி ஆகிடும் ஒரு இடம் இறைவி பண்ணும்போது காத்திட்டு நான் கேட்டிருக்கேன் ஒரு சீனை பாபி அடித்துக்கொள்கிற சீன் ஒன்று இருக்கும் அன்றைக்கி எனக்கு வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லை ஒன்றுமே இல்லை ஆனால் நடிக்க வரல அன்றைக்கி நடிக்க வரல நான் சொன்னேன் தலைவா நடிக்க என்னன்னு தெரியல வரல தலைவா மைண்டில் ஒன்றுமே இல்லை தலைவா வீட்டில் சண்டை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை தலைவா கடன் தொல்லை இல்லை ஆனால் ஏன் தெரியல தலைவா மைண்ட் ரொம்ப எம்ட்டியாக இருக்குது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என்னை போட்டுக்கிட்டு எதாவது காப்பாற்றுங்கன்னு அன்றைக்கி வேறு சீன் எடுத்தார் அந்த எல்லாம் நடிக்க முடியல ஸோ இந்த மாதிரி ஒரு படம்னு இல்லை ஒரு கேரக்டர்ன்னு இல்லை சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கூத்துப்பாட்டில் முதல்ல போகும்போது நீங்கள் நடிக்கிறான்னு உங்களை அப்சர்வ் பண்ணுறது செக் பண்ண பண்ணுவாங்கன்னா எஞ்சி போய் அந்த சுவிட்ச் போடுங்கன்னு சொல்லுவாங்க சாதமாக சுவிட்ச் போட்டு போயிடும்ல பத்து பேர் முன்னாடி உட்காந்து எஞ்சி போய் சுவிச்சு போடும்போது ரொம்ப காஞ்சி சாயிடும் அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது ஸோ நடிப்புங்கிறது மிக அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அழுது நடிக்கிறதில்ல எல்லாமே அதுக்குள்ளே பொருந்தும் அந்த நிலையை உட்கார தான் போறோம் ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியல இப்போ இந்த படத்துலையே இந்த சில காட்சிகள்லாம் இருக்குது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இப்போ நீங்கள் கல் தூக்கி போடுறது பார்த்தீங்களா ஒரு கடைசியில் ஒன்று பார்த்தீங்களா அதில் நீங்கள் படம் பார்க்கவும் தெரியும் அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் அதில் அவ்வளோ கணக்கு இருக்குது நீங்கள் கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனை சேர்ந்து வந்துடணும் நான் அதை தொட்டுருணும் உங்களுக்கு நான் அதை கொடுக்கலனா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்னமோ அதில் ஏமாத்துக்கிறேன்னு அர்த்தம் ஸோ அதனால் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்லுவார் வேறு வேற ஒன்றும் இல்லை விஜயனா விஜயனா இங்கே இங்கே ஒரு விஷயம் யார் நாகராஜா ஏன்டா இவ்வளோ டெய்லர் போட்டு இவ்வளோ பேசியிருக்கேன் தம்பி நான் முன்னாடியே பண்ணிட்டு இருந்தேட்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பண்ணிட்டு இருந்தேன் நினைக்கிறேன் அப்போது எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் பயம் வந்துருச்சு இது முதிர்ந்து வராங்க யாருக்காவது அடி போட்டுருன்னு பயம் வந்துச்சு அதனால ஒரு சேஜில் நிப்பாட்டிட்டு நான் எல்லோரும் வேறு வேறு ஊர்லேருந்து வராங்களா வேனில் வராங்க இருக்கா மற்றவங்க யாருக்கும் அக்கறை இல்லை அப்படி சொல்லி செஞ்சு அப்படி எடுத்துக்காதீங்க என்னுடைய சொந்த பயம் அது அதனால தான் ஆடியோ லான்ஸுங்க யாரையும் கூப்பிட்றது இல்லை அங்கேருந்து பாருங்கள் போதுமானதான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு காரணம் அப்புறம் எல்லோரும் பண்ணுறதுனால பண்ணணுமான்னு தெரியல நான் ஒவ்வொரு ஷூட்டுக்கும் எங்கேயாவது வருவேன் இல்லையா அந்த ஊர் பக்கத்துலாம் வந்துருங்க நான் அங்கேயே ஃபோட்டோ எடுத்து அங்கேயே மீட் பண்ணிக்கிறேன் எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக நீங்கள் எது வரைக்கும் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறேன் இதுதான் எனக்கும் எங்க என்னோடய ஃபேன்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க நீ கேட்குற அதையே எனக்கும் என் ஃபேன்ஸ் கேட்குறாங்க எதுக்கு எங்களை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு பக்கம் மற்றவங்களை மாதிரி நான் மீட் பண்ணுறேன் அங்கே வரும்போது மீட் பண்ணிக்கிறேன்

ஆனால் அனுராக் சார் அவர் எப்படிப்பட்ட டேரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் கூட வேலை வேலை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க இப்போ அவர் எப்படிப்பட்ட ஆக்டருங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சூப்பரான ஆக்டர் அவர் அவர் கூட நீங்கள் கதை பண்ணணும்னு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா ஆனால் அவர் டேரக்ஷனில் நானே கேட்டேன் நான் மும்பையில் ஒரு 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 ஃபங்க்ஷன் இப்போ பார்ட்டியில் ஒன்று மீட் பண்ணோம் அப்போ அவர் படம் கென்னடினு ஒரு படம் இருக்குது பார்க்க வரையான்னு எனக்கு கேட்டார் என்னை முத முதல்ல ஹிந்தி படத்துக்கு அப்ரோச் பண்ணது அவர் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வாசன் பாலனோட டேரக்டர் அப்போது கா படம் காமிச்சாரு நானும் ஒரு இன்னொரு பிரசலில் அவருக்கு ஒரு நண்பர் இருந்திருக்காரு ரிப்போர்ட்டர் அவரும் நானும் தான் படம் பார்த்தோம் முடிச்சுட்டு மூணு பேரும் பேசிட்டணும் அப்போ நான் எனக்கு அந்த படத்தை பற்றின ஒப்பீனியன் சொன்னேன் அது அவர் பிடிச்சிருந்தது அந்த படத்தில் வந்து கான்சில் ஸ்க்ரீன் பண்ணும்போது எனக்கும் தேங்க்ஸ் கார்டு போட்டிருந்தார் இந்த படத்துக்கு நான் அப்ரோச் பண்ண உடனே வந்து எனக்காக பண்ணி கொடுத்தாரு கதை மாதிரி ஓகே சொல்லிட்டார்லையா அவன் எனக்காக வந்து பண்ணி கொடுத்தாரு நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சீனில் வந்து அவருக்கு ஷோல்டர் வந்து அடிபட்டு ஒரு மாதிரி அவ்வளோ பெருசாக நவர்த்த முடில அப்போது நாங்களாம் வருத்தப்படும் போது அவர் சொன்னார் நல்லவில் எனக்கு சோல் இதுவாகி ஆச்சு அதனால் இந்த கை யூஸ் பண்ண முடில அது ஷார்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குனாரு அதனுடைய ஒரு டேரக்டர் இருந்தபோது மிச்சில கொஞ்சம் பயந்தான் கம்யூனிகேஷன் கேப் இருந்தது எனக்கு ஓரளவு ஹிந்தி தெரிஞ்சாலும் பேசி நான் அந்த கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தேன் ஆனால் ஒரு டேரெக்டர் இருந்தாலும் அவரும் பெரிய டேரக்டரு அவர் எக்ஸலண்ட்டான டேரக்டர் அவருக்கு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு ஒரு நாள் கொஞ்சம் ஒரு நாள் தாங்கியிருப்பேடா அவன் ஒரு நாள் தங்கியிருப்பான் பட் ஆனால் ஒர்க் பண்ணும்போது அவர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்ததுனால இவன் நினச்சதை சொல்ல முடிஞ்சது அவருடைய டெடிகேஷனும் ஒர்க் பண்ண இதுவும் கிடைச்சி நாங்கள் நினச்சிட்டோம் நல்லதாக போச்சு ஐ திங்க் மம்தா சொன்னாங்க நினைக்கிறேன் மம்தா பமியும் சொன்னாங்க இந்த படத்தை வந்து எல்லா காஸ்ட்னு எல்லாருமே சரி அனுராக் வந்து எல்லாருமே சரி இந்த படத்துக்கு அமைஞ்ச ஒரு வரம் தான் அது சில சம் இதை இல்லை நான் பேசுகிறேன் இல்லை இந்த படத்தில் நம்ம நம்ம தான் தேடினாலும் சில சமயம் அமையது இருக்குல்ல அது அமைஞ்சது அது முழுக்க முழுக்க இவனுக்கே போய் சேருதான் இவனுக்கு கிடைச்ச பாக்கியமாக தான் அதை நான் பார்க்கறேன் இந்த இயக்குனர் பேசுவார் இப்போ ஒரு பாயிண்ட் அனுராக் சார் வந்து ஒரு சீன்ல படியில விழணும் அவர் அவர் பாடி வந்து ரொம்ப ஃபேட்டாக இருக்கும் நமக்கு அது ரொம்ப சார் நீங்கள் லைட்டாக விடுற மாதிரி பண்ணிக்கங்க டூப் வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நமக்கு அது தெரியல ரொம்ப பிடிச்ச மனுஷன்றனால ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே குழந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு அதை பார்த்துட்டு பார்த்துட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தேன் கேமரா சரி சும்மா படுங்க சார் சும்மா ஒரு கியூ மட்டும் கொடுங்க அப்படின்னா டப்புனு ஊந்து போன்றிட்டாரு அது கேமராவுக்கு தெரியாது நான் பட் உள்ளே போயிட்டேன் அவர் பிடிச்சி திட்டாரு அறிவு நீ டைரெக்டு அது என்னது அப்படின்னு சொல்லி தி திட்டிட்டு அப்புறம் கூப்பிட்டு வச்சு பாடம் எடுத்தார் இப்படி இருக்கணும் நீ பயப்படக்கூடாது யார் என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த அது அதுக்கடுத்து ஒரு லென்த்தாக உருண்டிட்டு வரணும் காய் அண்ணன் சொன்ன மாதிரி கை உடஞ்சி போச்சு கொஞ்சம் தூரம் மட்டும் வாங்க சார் நீ நடந்து வந்தலன்னா அது இல்லை நீ உனக்கு என்ன தேவையாக எடுத்து வந்து சொல்லிட்டு உருண்டிட்டு இறந்துட்டு இருக்காரு மீன் தவ தவந்து வந்துட்டு இருந்தார் அது ஒரு இதுவாக இருந்தது நம்ம பெருசாக பார்த்த ஒரு ஆள் வந்து என்ன எப்படி இது பண்ணுறாரா அப்படின்னு ஒரு அது அந்த அந்த எமோஷனை எப்படி என்ன சொல்ல தெரியல ஏதாவது ஒரு விஷயம்னா தப்பான அண்ணா என்னன்னு சொல்லி அண்ணனு கிட்ட அண்ணன் இல்லாத சீனில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அவர் ஒரு நிறைய இடங்கள் வந்து கூட வந்து உதவி பண்ணிட்டே இருந்தாரு அண்ணன் ரொம்ப நன்றி விஜய் சதபி ரெண்டு கொஸ்டின் உங்கள்ட்ட ஆக்சுவலி சொந்த வேலை பாக்குறவங்களுக்கு தான் சொந்த மண்ணோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க அருமையும் அங்க இருந்து பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் ஹைலைட்டா தெரிஞ்சது எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சார் தமிழ் சினிமாவில் இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க முதல்ல எனக்கு இன்னமும் அந்த அளவுக்கு சென்ஸ் வரல ஏன்னா சொல்றேன்னா இன்னும் அந்த மொழியும் கலாச்சாரம் முழுசா புரியல இன்னும் நடிக்கிறான்னு கூட எனக்கு தெரியல ஆனா மக்கள் என்ன ஏத்துக்கிறாங்க அவங்க மக்கள் செல்வன் சொல்லும்போது இருக்கு கேட்கறதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு புரிந்து தமிழ் பேசுகிறோம் நமக்கெல்லாம் புரியும்போது என் மொழி தெரியாதவங்க கூட என்னை அப்படி சொல்லி அட்ரஸ் பண்ணும்போது நல்லா நல்லாயிருக்கு பட் எனக்கு என்னென்னா இன்னும் நான் அதை பண்ணுறதே கன்வீன்சிங்காக பண்ணல அது ஒரு நாள் பண்ணுறதுக்கு தெரியும் மற்றபடி எல்லா இது உலகத்தில் எங்கே போனாலும் ஒன்று தான் கதை சொல்லப்படுது கதாபாத்திரங்கள் வழியாக சொல்லப்படுது அது அந்த இடத்துல அந்த மண்ணில் வாழ்கிற மக்களுடைய உணர்வுகளை பதிவு பண்ணுது ஸோ டாக்குமெண்டேஷன் நான் நினைக்கிறேன்

உங்கள் மனசில் நிற்கணும் உங்கள் உங்களுக்கு பிடிக்கணும் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் நான் நினச்சேன் ஸோ அதுக்கு இந்த கதை சரியாக இருந்தது